வணக்கம். உடலின் கொழுப்பை குறைக்கும் கடுகு எண்ணெய். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பார்கள். சின்னஞ்சிறிய கடுகில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் உள்ளன. இதில் உயர்தர சத்துக்களும் தாது உப்புகளும் வைட்டமின்களும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் அடங்கியுள்ளது. கடுகு விதையிலிருந்து தயாரிக்கப்படும் சமையல் எண்ணெய் உடலின் கொழுப்பை கட்டுப்படுத்துகிறது. இதனால் உயர் இரத்த அழுத்தம் ஏற்படுவது தவிர்க்கப்படுகிறது. கடுகு எண்ணெயின் மருத்துவ குணங்களை பற்றி இப்போது பார்ப்போம். கடுகு எண்ணெயை தேய்த்து குளித்து வந்தால் உடல் வலி நீங்கும். குறிப்பாக தசைகளில் ஏற்படும் வலிகள் குணமாகும். உடலில் எந்த பகுதியிலாவது அடிபட்டு வீக்கம் ஏற்பட்டு இருந்தால் கடுகு மஞ்சள் இரண்டையும் சேர்த்து எண்ணெயில் காய்ச்சி வீக்கம் ஏற்பட்ட இடத்தில் தடவினால் உடனடி நிவாரணம் கிடைக்கும். கடுகு உடலில் வெப்பத்தை அதிகரிக்கும். சமையலில் கடுகை பயன்படுத்தும் போது வெடிக்கும். கடுகு வெடித்தால்தான் இதில் உள்ள நறுமண எண்ணெய்கள் வெளியே வந்து உணவு வாசனையாக மாறும். எண்ணெயில் வதக்கும் பொருட்களோடு கடுகை சேர்ப்பது சுவைக்காக மட்டுமல்ல, உடல் வலுப்பெறவும் தான். விஷம், பூச்சி மருந்து அருந்தியவர்களுக்கு இரண்டு கிராம் கடுகை நீர்விட்டு அரைத்து கொடுத்தால் உடனடியாக வாந்தி ஏற்படும். இதனால் விஷத்தின் தாக்கத்தை கட்டுக்குள் கொண்டு வரும். அடிபட்டு இரத்தம் ஏற்பட்ட இடத்தில் கடுகை அரைத்து பற்று போட்டால் இரத்தக்கட்டு மறையும். கை கால்களில் சில்லிட்டு விரைத்து போனால் அந்த இடங்களில் கடுகை அரைத்து பற்று போட வெப்பம் உண்டாகி இயல்பு நிலை ஏற்படும். தினமும் காலையில் கடுகு, மிளகு, உப்பு ஆகிய மூன்றையும் சேர்த்து உட்கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு டம்ளர் வெந்நீர் அருந்த பித்தம், கபம் போன்றவற்றால் ஏற்படும் உபாதைகள் நீங்கும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.